காலை வணக்கம். நாகரிகம் தோன்றிய காலத்தில் இருந்த இந்திய பார்த்திங்கன்னா இந்திய அரசாங்க ராஜாக்கள் ஆட்சி காலத்திலும், கிரேக்கர்கள் ஆட்சி காலத்திலையும், ரோமாபுரி ஆட்சி காலத்திலும் எங்கெல்லாம் ஜனநாயகம் ஆரம்பத்தில் தோன்றியதோ, குறிப்பாக ஆசிய நாடுகளில் வந்து தொழிலாளர் நலனுக்கான வசதிகள் செய்து தரப்பட்டன. சட்டங்கள் இருந்தது, சட்டங்களாக இருந்தது. தொழிலாளர்களை எதுக்கு இவங்க வசதிக்கு பார்க்குறாங்கன்னா, அவர் இப்போ வேலை செய்கிறாரு, அவர் மீண்டும் தொடர்ந்து வேலை செய்யணும், அவர் ஒழுங்காக பார்த்துக்கினா தானே அவர் ஒழுங்காக வேலை செய்வார். இல்லைன்னா அவர் எப்படி வேலை, அவர் வேலை செய்யலைன்னா புது ஆளை போடலாம். புது ஆள் பழைய ஆளுக்குன்னா ஈக்குவல் ஆகுமா? அவருக்கு இருக்கிற அனுபவம் இதுக்கு வருமா? அதுக்காக தான். ஆகவே வழக்கறிஞர்களாகிய நாம் அடிப்படையாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் இந்த லேபர் சட்டங்கள், தொழிலாளர் நல சட்டங்கள். சமூக சிந்தனை உள்ளவர்கள் தான் வழக்கறிஞராக இருக்க முடியும். இல்லைன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அது எனக்கு தெரியாது. அது தொழிலாளர்கள் சட்டத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். தொழிலாளர்கள் சட்டத்தை எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னா, முதல்ல படிக்க வேண்டிய சட்டம் வந்து ஃபேக்ட்ரிஸ் ஆக்ட். அந்த ஆக்டில் தான் பல்வேறு சரத்துகள் தொழிலாளர்களுடைய பாதுகாப்புக்காக இயற்றப்பட்டிருக்குது. அதை நீங்கள் அங்கே அருமையாக தெரிஞ்சுக்கணும். பெண்களுக்கான பாதுகாப்பும், குழந்தைகளையும் கர்ப்பிணி பெண்களையும் பாதுகாப்பற்ற இடங்களில் வந்து பணி செய்ய விடாமல் தடுப்பதற்கான விதிகள், எந்தெந்த குழந்தைகளை வந்து வயதுக்கு கீழே இருக்கிற குழந்தைகளை பணியில் ஏற்பாடுகள்லாம் இருக்குது, சட்டங்கள்லாம் இருக்குது. இதை விட்டு இது ஒரு பெரிய தீர்ப்பு, ஒரு என்ன சொல்கிறது, 22 ஆண்டுகளுக்கு பிறகு கொடுக்கப்பட்ட மாற்று தீர்ப்பு. AIR 2024 Supreme Court 2744, AIR 2024 Supreme Court 2744, Bharat Airtel Limited versus AS Raghavendra. இந்த வழக்கில் என்னன்னா, இதுக்கு முன்னாடி, இந்த வழக்குக்கு முன்னாடி 1984 Veda Prakash Gupta versus Delton Cable India Private Limited, Veda Prakash Gupta versus Delton Cable India Private லிமிடெடில் வழக்கில் தன்னிடம் கீழே பணி செய்பவர்களுக்கு மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கவும் அவர்களை பணி நீக்கம் செய்யவும் அதிகாரம் படைத்தவர்கள் தான் மேனேஜ்மெண்ட்டில் வருவாங்க, அவங்க ஒர்க்மேனில் வரமாட்டாங்கன்னு இண்டஸ்ட்ரியல் டிஸ்பியூட் ஆக்டில் அவங்க வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தது. இண்டஸ்ட்ரியல் டிஸ்பியூட் ஆக்டில் தான் வந்து தொழிலாளருக்கான சலுகைகளுக்கான வழக்குகள் நடத்தப்படும்.
ஸோ இண்டஸ்ட்ரியல் டிஸ்பியூட் ஆக்டில் வழக்கு நடத்தினா ஒர்க்மேனாக இருக்கணும். ஒர்க்மேனாக இருக்கணும்னா அது செக்ஷன் 2 எஸ்ஸில் இருக்கணும். இந்த வழக்கு வந்து இப்போ பாருங்கள், இந்த தீர்ப்பை வந்து மாற்றுறாங்க. இங்கே அந்த வேத பிரகாஷ் தீர்ப்பை இந்த தீர்ப்பு 2024 2744 என்ன சொல்கிறாங்கன்னா, தேவையில்லை, அந்த மாதிரி தேவையில்லை, அவருக்கு கீழே பணிபுரிகிறவர்களும் ஓரளவு மேற்பார்வை செய்ய ஆட்களாக இருந்தால் இவர் வந்து மேனேஜ்மெண்ட்டில் தான் வருவார். இவருக்கு வந்து அந்த பணியில் அமர்த்தும் அதிகாரம், பணியில் நீக்கும் அதிகாரம், ஒழுங்கு நடவடிக்கை அதிகாரம் இல்லை என்றாலும் கூட அவங்க மேனேஜ்மெண்ட்டில் தான் வருவாங்க, ஒர்க்மேன் வரமாட்டாங்கன்னு இந்த தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த தீர்ப்பை முதல்ல இது என்னன்னு தெரிஞ்சுக்குங்க. இவர் வந்து சீனியர் மேனேஜராக இவர் அப்பாயிண்ட் பண்ணுறாங்க. இவருக்கு வந்து சம்பளம் பார்த்தீங்கன்னா அநியாயமாக இருக்குது, 22 லட்சமாக வருஷத்துக்கு. அது இல்லாமல் 13,20,000 ரூபாய் வந்து சேல்ஸ் இன்சென்டிவ் பிளானா அதில் அது வேறு அவருக்கு கிடைக்குது. என்ன ஆக மொத்தம் இவர் என்ன பண்ணுறாரு, Team leader and regional business head சவுத்தாக வேலை செஞ்சுருக்காரு. என்ன சரி, இதில் வந்து இவருக்கு 4 மாநிலங்கள், என்ன அதில் 4 அக்கௌண்ட் மேனேஜர் இருக்காங்க இவர் கூட. ஆந்திரா, கேரளா, தமிழ்நாடு, கர்நாடகா, இவங்களுக்கெல்லாம் இவருக்கு கீழே வேலை செஞ்சுருக்காங்க. ஸோ என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, இவர் ராஜினாமா பண்ணிடுறாரு. ராஜினாமா 2013இல் பண்ணிவிட்டு 19 மாதம் கழித்து இவர் என்ன பண்ணுறாரு, என்னை வந்து வேண்டும்னே கட்டாயப்படுத்தி ரிசைனேஷன் லெட்ரு வாங்கிட்டாங்கன்னு சேலஞ்ச் பண்ணுறாரு. இப்போ இங்கே தான் பார்க்கணும். நீங்கள் சேலஞ்சு ஒர்க்மேனுன்னு சேலஞ்ச் பண்ணுறாரு வேத பிரகாஷ் ஜட்ஜ்மெண்ட் வச்சு. அப்போது ஒர்க்மேனு இவர் இந்த கேஸை விடுங்க, உங்கள்கிட்ட வர்ற ஒர்க்மேனை நீங்கள் இமேஜின் பண்ணிங்கன்னா அவர் செய்ய வேண்டிய முதல் வேலை conciliation officer, deputy commissioner of labour, Kuralagam போனீங்கன்னா இருக்கும். அங்கே போய் மனு கொடுக்கணும். அவங்க என்ன செய்வாங்கன்னா, அது எதிர்பார்ட்டியை வந்து வர வச்சு விசாரிப்பாங்க. அந்த அதிகாரிக்கு அந்த தொழிலாளர் நல ஆணையருக்கு வந்து ரெக்கார்டுங்களை வர வச்சு இன்ஸ்பெக்ஷன் பண்ணுற எல்லா உரிமையும் இருக்கும். அதில் சமரசம் ஏற்படவில்லைன்னா சமரச முறிவு போட்டுருவாங்க. சமரச முறிவு போட்ட உடனே அரசாங்கத்துக்கு அனுப்பிச்சிடுவாங்க. அரசாங்கம் வந்து அரசு இதழில் வெளியிட வேண்டும். அது குறிப்பிட்ட காலத்தில் வெளியிடலைன்னா நேரடியாக லேபர் கோர்ட் போல். இவர் எப்படி தான் லேபர் கோர்ட்டுக்கு போயிருக்காரு. லேபர் கோர்ட்லேருந்து இந்த வேத பிரகாஷ் கேஸை ரிலை பண்ணி இவருக்கு அவார்டு கொடுத்துட்டாங்க. அதை சேலஞ்சு பண்ணி இவர் வந்து சிங்கிள் ரிட்டு போடுறாரு. அது பாரத் கம்பெனி போகுது. அந்த சிங்கிள் ரிட்டு வந்து ரிமாண்ட் பேக் பண்ணுது, இந்த அவார்டை ரத்து பண்ணி. அதுக்கு மேலே ரிட் அப்பீல் போய் ரிட் அப்பீல் டிஸ்மிஸ் ஆகி சுப்ரீம் கோர்ட் கேட்டகரிக்கெலாம் சொல்லிட்டாங்க என்னன்னு, இந்த மாதிரி வந்து நீங்கள் இவர் மேனேஜ்மெண்ட்டில் தான் வருவார், ஒர்க்மேன் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இது ஒன்று முடிஞ்சு போச்சா? இண்டஸ்ட்ரியல் டிஸ்பியூட் ஆக்டில் ரெண்டு வகையான வழக்குகள் போடலாம். ஒன்று, ஒர்க்மேனுக்கு ஏற்படும் பிரச்சனைகளுக்கு தனித்த முறையில் வழக்கு போடலாம். அது ட்ரேட் யூனியன் லீடரை வச்சு கூட வழக்கு போடலாம். ட்ரேட் யூனியன் லீடரை வச்சு வழக்கு போடும்போது மேனேஜ்மெண்ட் தரப்பில் வழக்கறிஞர் ஆவதற்கு அவங்க ஆட்சேபனை தெரிவிக்கலாம். இப்படிலாம் அதில் சட்டம் இருக்குது. மாறாக மொத்தமாக தொழிலாளர்களுடைய மொத்த இணைந்த தொழிலாளர்களுக்கான உரிமைகள், provident fund, salary hike, bonus இதெல்லாம் வேணும்னு சொன்னால் ட்ரிபியூனலில் வழக்கு போடணும். இதுதான் இந்த இண்டஸ்ட்ரியல் டிஸ்பியூட் ஆக்டில். இது இல்லாமல் இண்டஸ்ட்ரியல் டிஸ்பியூட் ஆக்டில் என்னென்ன இருக்குதுன்னு தெரிஞ்சுக்குங்க. Payment of bonus act, minimum wages act இருக்கா? அப்புறம் ஒர்க்மேன் காம்பன்சேஷன் ஆக்ட் இருக்குது. அதுவும் ரொம்ப வைட்டல் ஆக்டு, கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய ஆக்ட். அதில் வந்து பணியில் இருக்கும்போது ஏற்படும் அவருக்கு பணி தொடர்பான வியாதிகள், அவருக்கு ஏற்படும் விபத்துகளுக்கெல்லாம் நஷ்ட ஈடு கொடுக்கணும். அந்த நஷ்ட ஈடு எப்படி கொடுக்கறது, எப்படி கால்குலேட் பண்ணுற அந்த விவரமெல்லாம் ஒர்க்ஸ்மேன் காம்பன்ஸ் ஆக்டில் தான் இருக்குது. அதை ஃபாலோ பண்ணி தான் MACTOP மற்றும் இதர வழக்குகளில் வந்து கால்குலேட் பண்ணுறாங்கன்றது நீங்கள் அடிப்படையாக தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். அடுத்தது என்ன, ட்ரேட் யூனியன் ஆக்ட் இருக்குது. யாரெல்லாம் ட்ரேட் யூனியனாக சேர்க்கணும் அப்படின்னு இருக்குது. அடுத்தது ப்ரொவிடென்ட் ஃபண்ட் ஆக்ட். ஒர்க்மேனுக்காக ப்ரொவிடென்ட் ஃபண்டு அவர் சேலரியில் ஒரு பகுதியை பிடிச்சி மேனேஜ்மெண்ட் ஒரு பகுதி அதில் போட்டு டிபாசிட் பண்ணோம் ப்ரொவிடென்ட் ஃபண்ட் ஆஃபீஸில். அப்படி அவர் செய்ய தவறுனா அவர் மேலே குற்ற நடவடிக்கை எடுக்கலாம். நீங்கள் நடவடிக்கை எடுக்கிறதுக்காக நீங்கள் செய்யலாம். அப்புறம் ESI act, மருத்துவ சலுகைகள் கொடுக்கறதுக்கு. மெட்டர்னிட்டி ஆக்ட் இருக்குது, Prohibition of Employment of Children's Act, இது மாதிரி நிறைய இருக்குது. இதெல்லாம் லேபர் ஆக்டில் அதிகமாக தெரிஞ்சிக்க வேண்டிய மிக அருமையான சட்டங்கள். எனக்கு தெரிஞ்சு நிறைய இளம் வழக்கறிஞர்கள் வந்து இந்த லேபர் ஆக்டுக்கு தான் பேப்பரை இது கெட் ஓவர் பண்ணாமல் வந்திருக்காங்க. ஆனால் லேபர் ஆக்டை ஆழமாக தெரிஞ்சுக்கிட்டு அந்த நீங்கள் லேபர் ஆக்ட் படிக்க படிக்க உங்களுக்கு அந்த லேபர் லா ப்ராக்டிஸ் பண்ணுறவங்களுடைய அந்த பிஹேவியரு, அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி மற்ற லாயர்களுக்கு அது இப்போ ஒர்க்மேனுக்கு சாதாரண தனியார் துறையில் வேலை செய்ய ஒர்க்மேனு, அரசாங்க ஊழியர்களுக்கு வந்து ஆபத்து வந்தாலும், அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வந்தாலும் அவங்க வந்து ரிட்டு போடுவாங்க. அது எதனுடைய அடிப்படையிலன்னு கேட்டிங்கன்னா, ஆர்டிகல் 311 கான்ஸ்டியூஷனல் ரூல்ஸுன்னு இருக்குது. கான்ஸ்டியூஷனல் ரூல்ஸை வச்சு பண்ணுவாங்க. ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு அதுக்கு ஒரு ரூல்ஸு, அவங்களுடைய வேலை எல்லா விஷயம், சேலரி கீலரி எல்லாம் ரெகுலேட் பண்ணி பே கமிஷன் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் சேலஞ்சு பண்ணி அந்த ரிட்டு போட்டு அவர்களும் சரி, அந்த அந்த துறையில் வேலை செய்கிற வழக்கறிஞர் ஒன்று ரெண்டு பேரை தவிர இந்த காவல்துறைக்காக வேலை செய்வாங்க சில அரசாங்க இது சில வக்கீலுங்கள்லாம், அவங்கெல்லாம் கொஞ்சம் பணக்கார தோற்றமாக இருப்பாங்க. மற்றவர்களுக்கு சின்ன சின்ன எம்ப்ளாயீஸுக்கெலாம் வேலை செய்கிறவங்கெல்லாம் நிறைய வழக்கறிஞர்கள்லாம் பார்த்தீங்கன்னா காட்சிக்கு எளிய ரொம்ப சிம்பிளாக இருப்பாங்க. அவங்களுடைய அந்த நடவடிக்கை, அவங்களுடைய அந்த பிஹேவியர் லாங்குவேஜே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பாராட்டுக்குரிய விஷயம். அதை விட்டாச்சா? அது இதுதான் சப்ஜெக்ட்டு. நீங்கள் ஃபுல்லாக படிச்சுங்க தீர்ப்பை. முக்கியமான விஷயம், இப்போ 1/8லேருந்து காலையில் 10 மணிக்கு கோர்ட் திறக்க போகிறாங்க. நம்ம வழக்கறிஞர்கள் சங்கம், ஃபெடரேஷன், தான் தோன்றி ஃபெடரேஷன்கள், பார் கவுன்சிலு, இவங்கெல்லாம் வந்து தூங்குறாங்க. இப்போ நல்லா தூங்கிடுவாங்க. இவங்க இந்த முக்கியமான விஷயங்கள், இந்த சட்டங்களுடைய மாற்றங்களுடைய அப்டேட் எதையுமே தெரிஞ்சிக்க மாட்டாங்க. இவங்களை யாராவது தூண்டி விடணும். இப்போ 1ஆம் தேதி போய் தூண்டி விடுவாங்க. போராடலாம், வாங்க வாங்க, பலகை எடுத்துக்கலாம், வாழ்க ஒழிக கத்தலாம். ஏன் இதெல்லாம்? ஆனால் என்னை பொறுத்தவரைக்கும் காலைல 10 மணி கோர்ட்டுக்கு நல்ல விஷயந்தான். என்ன எனக்கு அது ஒன்றும் தவறில்லை. ஆனால் அந்த ஹைகோர்ட்டில் வேலை செய்கிற ஸ்டாஃபுகளுக்கு தான் பெரிய பிரச்சனை. 10:30 மணி கோர்ட்டுக்கே அவங்க லேட்டாக வராங்க. புது துடிச்சு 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 வராங்க. 10 மணிக்கு வரணுன்னா பாவம்தான். என்ன டிராஃபிக்கு ரெகுலேட் பண்ணுறதுக்கு பண்ணுறாங்களா? இல்லைன்னா நீங்கள் 10 மணிக்கு கோர்ட்டு வச்சு கரெக்ட் காலைல டிஃபன் கொடுத்துருங்களேன், கார்பரேஷன் ஸ்கூலில் குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி. ஏதோ சொல்கிறான் கிருஷ்ணமூர்த்தி சொல்கிறான், கிருஷ்ண பரமாத்மா மாதிரி செய்யறது செய்யாது உங்கள் இஷ்டம். காலை வணக்கம், நன்றி.